என் செல்ல குழந்தையே, உன் வராகியம்மா என் மீது நான் சத்தியமிட்டு சொல்கிறேன். இதை கேட்டு முடிக்கும் நொடியிலிருந்தே உன் வாழ்வில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து சேரப்போகிறது. நீ எதிர்பார்த்த விஷயங்களும் ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்களும் இப்போது தாராளமாக உனக்கு கிடைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. அதற்கு முன்பாக நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை பின்பற்றி உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. மனிதர்கள் என்றாலே தப்பும் தவறும் சகஜம்தானே. அப்படி உன்னுடைய தவறுகளை யாராவது சுட்டி காட்டினால் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு மாற்றிக்கொள்ள முயற்சி செய். அல்லது வேண்டுமென்றே உன்னை தவறாய் சுட்டி காட்டினாலோ அல்லது உன் மனம் காயப்படும்படி குத்தி காட்டி பேசினாலோ அவர்களை கண்டும் காணாமல் கடந்து போய்விடு. அவர்களுக்கு மதிப்போ மரியாதையோ கொடுக்க அவசியமில்லை என் செல்லமே. ஏனெனில் உன் மதிப்புக்கும் மரியாதைக்கும் அவர்கள் தகுதியானவர்கள் கிடையாது. அதனால்தான் அப்படி சொல்கிறேன். ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் நீ வெற்றிக்காக போராட வேண்டும். ஆனால் நீ பெறப்போகும் அந்த வெற்றியில் யாருடைய கண்ணீரோ துன்பமோ இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இரு. நீ செய்யக்கூடிய செயல்கள் உனக்கு நன்மையை விளைவிக்க வேண்டுமே தவிர யாருக்கும் கெடுதலை விளைவிப்பதாக இருக்கக்கூடாது என் செல்லமே. உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்க்கக்கூடிய மிகச்சிறந்த ஆயுதமாக பொறுமையும் நம்பிக்கையும் தான் இருக்கிறது. கொஞ்சம் பொறுமையோடு எல்லாமே சரியாகும் என நீ நம்பிக்கையோடு காத்திருந்தால் உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பரிசாக உன் வராகியம்மா எல்லாவற்றையும் தீர்த்து சரி செய்து உன் வாழ்வில் சந்தோஷத்தையும் கொண்டு வந்து தருவேன். நீ நம்பிக்கையோடு கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கும்போது நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நடப்பதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுவதைப் போல தெரியலாம். ஆனால் ஒருபோதும் நீ தோற்று போக மாட்டாய் என் செல்லமே. கோபம் வரும்போது அவசரப்பட்டு ஆத்திரத்தில் எதை வேண்டுமானாலும் தூக்கி எறியலாம். ஆனால் அப்படி கோபம் வரக்கூடிய அந்த சமயத்தில் யார் ஒருவர் கோபத்தையே தூக்கி எறிந்துவிட்டு அமைதியாக பொறுமையாக மாறுகிறாரோ அவர் நிச்சயமாக வாழ்வில் ஜெயித்து விடுவார். அவருக்கு தான் வெற்றியை முதன் முதலாக நான் கொடுப்பேன். இந்த உலகில் இருக்கக்கூடிய மனிதர்கள் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை என வெளியில் எல்லோரிடமும் பேசிக்கொண்டாலும் உண்மை என்னவென்பதை உனக்கும் அறிவாய், நானும் அறிவேன். இங்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் பணம் மட்டும்தானே பிரதானமாக இருக்கிறது. சில சமயங்களில் மனிதர்களை காட்டிலும் பணத்திற்கு தான் அதிக மரியாதை கொடுக்கிறார்கள் என்பதையும் நீ அறிந்து வைத்துள்ளதால் தானே எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும், எப்படியாவது பொருள் சேர்த்து செல்வ நிலையை அடைந்துவிட வேண்டும் என ஆசைப்படுகிறாய்.
நிச்சயமாக உனக்கான செல்வ வளத்தை நான் கொடுக்கதான் போகிறேன். அதற்காக தானே அதிர்ஷ்டத்தை உன்வசம் ஒப்படைப்பதற்காக நான் வந்துள்ளேன். இங்கு உயிரோடு இருக்கக்கூடிய உறவினர்களை காட்டிலும் உயிரற்ற பணம்தானே பல விஷயங்களை முடிவு செய்கிறது. நீ நீயாக இரு. நீ என்ன நினைக்கிறாயோ அதையே பேசு. ஏனெனில் உன்னை புரிந்து கொண்டவர்கள் தவறாக உன்னை நினைக்கவே மாட்டார்கள். தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையே இல்லை என் செல்லமே. நான் உன் வாழ்க்கையை அழகுபடுத்தவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றுவதற்கான வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். விரைவில் உன் நிலை மாறும். நீ சந்தோஷத்தை அனுபவிக்கும்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.